ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்டிவி சேனலில் கோதுமை தோசை போட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதுமை தோசைக்கு தாளித்து போட போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி வச்சுக்கோம். இது தாளித்து கோதுமை மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை தோசைக்கு எல்லாம் வதக்கிட்டேன். கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை வதக்கிட்டேன். இது கோதுமை தோசை போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.